வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C நடத்திய குரூப் டூ டூ ஏ இந்த தேர்வுக்கான முடிவுகள் எப்பொழுது வரப்போகிறது, காலதாமதத்திற்கான காரணம் என்ன, அடுத்தது பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் பணியிடத்துக்கான அறிவிப்பு எப்போது வரப்போகிறது, அதற்குண்டான பணியிடங்கள் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அதை அதற்குண்டான தகவல் வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மேலும் விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? T N P S C படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ப்ளஸ் நியூஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட தொகுதி இரண்டு மற்றும் தொகுதி இரண்டு ஆ பதவிக்கான முதன்மை எழுத்துத் தேர்வின் முடிவுகளை வெளியிட காலதாமதம் ஆவதாக வெளிவந்த பத்திரிகை செய்திகள் குறித்து மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் மறுப்புரை. சரிங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தொகுதி ரெண்டு மற்றும் ஆ பணிகளுக்கான முதன்மை எழுத்துத் தேர்வு கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாள் மற்றும் பொது அறிவு ஆகிய இரு தாள்களும் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தேர்வு நடைபெற்றது. சரிங்களா? குரூப் டூ தேர்வு நடைபெற்ற தேதி ஐம்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதினர். இது ஒன்றிய அரசின் குடிமைப்பணி தேர்வுக்கு தேர்வாணையம் நடத்தும் முதன்மை எழுத்துத் தேர்வு எழுதும் நபர்களின் எண்ணிக்கையை காட்டிலும் மும்மடங்கு அதிகமாகும். இத்தேர்வு முடிவுகளை வெளியிட ஒன்றிய அரசின் குடிமைப்பணி தேர்வாணையம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு சுமார் ஐந்து மாதங்களாகும். எனவே ஒன்றிய அரசின் தேர்வாணையத்தின் செயல்திறனுக்கு நமது மாநில அரசின் தேர்வாணையத்தின் செயல்திறன் எந்த வகையிலும் குறைவானதில்லை. மேலும் இப்பணி துவக்கப்பட்ட மார்ச் மாதத்தில் தேர்வாணையத்திற்கு ஒரு கணிப்பொறி ஆய்வு மட்டுமே இருந்தது. வேறு சில தேர்வுகளின் எழுத்துத் தேர்வு விடைத்தாட்களும் திருத்த வேண்டிய நிலையில் இருந்ததால் இப்பணிகள் ஆரம்பிக்க சற்றே தாமதமானது. இது போன்ற தாமதம் தற்போது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருக்கிறோம். சரி, அதெல்லாம் ஓகே, அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்பது விழுக்காட்டிற்கு மேல் பணிகள் நிறைவு பெற்றன. சரிங்களா? அது எண்பது விழுக்காட்டுக்கு மேலே வந்து பேப்பர் திருத்தது வந்து முடிஞ்சிருச்சு. ஆறாயிரம் பேருக்கு அரசு பணி நியமன ஆணைகள் முதலமைச்சரால் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தில் இதுக்குண்டான ரிசல்ட் வந்து விட்டுறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் வா முதல் வாரத்தில் முடிக்கப்பட்டு எஞ்சியுள்ள பணிகள் டிசம்பர் முதல் வாரத்தில் முடிக்கப்பட்டு ஆறாயிரம் பேருக்கு டிசம்பர் மாதத்தில் பணி நியமனம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி செய்தி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ப பணி நியமன ஆணை வந்து வழங்கப்பட்டன. அதே சமயத்தில் தொகுதி நான்கு சரிங்களா, குரூப் ஃபோர் பணியிட, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுக்கான பத்தாயிரம் நபர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்படும். சரிங்களா? அப்போ பத்தாயிரம் நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு பத்தாயிரம் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆக பத்தாயிரம் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகிறது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அறிவிப்பில் இருக்கும்போது பத்தாயிரம் பணியிடங்கள், இதற்குண்டான அறிவிப்பு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.